வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஆனந்தமான தலைப்பை பற்றி பேச போகிறோங்க. ஈசானி மூலை. ஈசானி மூலையில் என்ன வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதில் ஜலமூலை அப்படின்னு சொல்லுவோம், சில ஊரில் தண்ணி மூலைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சாஸ்திர ரீதியாக வைக்கிற பேர் ஈசானி மூலை தான். ஈசானி மூலையில் என்ன வர வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காம்பவுண்ட், ஒரு காம்பவுண்ட் வால்குள்ளே ஈசானி மூலையில் என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, சில பேர் துளசி மாடத்தை வச்சு அந்த இடத்துல தீபத்தை கொண்டு போய் வைக்கிறாங்க. துளசி மாடத்தை வைத்து தீபம் வைத்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்கள் விளையும் அந்த மூலையில். ஈசானி மூலையில் மட்டும் துளசியவோ, துளசிங்கிறது வந்து நமக்கு மகாலட்சுமியாக இருந்தாலும் நாம் வந்துங்க அந்த இடத்துல வைக்கக்கூடாது. ஜலமூலையில் பூமிக்கு மேலே பாரமாக வைக்கக்கூடிய விஷயம் வைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல மயிலிறகும் கூட போடக்கூடாது, தலைமுடியும் போடக்கூடாது. அந்த அளவுக்கு வெயிட் லெஸ். ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்ம கணக்குக்கும் போகும்போது ஈசானி மூலையை சுத்தம் பண்ணிட்டு போனோம்னா தான் நமக்கு நல்லது நடக்குங்க. ஆகவே ஈசானி மூலையை நாம் சரி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஜலமூலையில் வெயிட் வைக்கவே கூடாது. ஜலமூலையில் வந்து துளசி மாடத்தை வந்து எங்கே வைக்கலாங்க சார் அப்படின்னு ஒரு நிறைய கேள்வி கேட்பாங்க. அப்போ வந்து கிழக்கினுடைய மையப்பகுதியில் வைக்கலாமா? கிழக்கினுடைய மையப்பகுதியிலையும் வைக்கக்கூடாது. அக்னி மூலை எனப்படுகின்ற தெற்கும் கிழக்கும் சேருகின்ற அக்னி மூலையில் இன்னர் சைடில் வச்சுக்கலாம், தப்பில்லை. அப்புறம் இந்த பக்கம் வடக்கில் வந்து வாயு மூலை, வடக்கும் மேற்கும் சேர்கின்ற பகுதியில் வச்சுக்கலாம். ஈசானி மூலையில் மட்டும் தயவு செஞ்சு துளசி மாடம் வைப்பதோ மரங்கள், உயரமான மரங்கள் வைப்பதோ ஆகவே ஆகாது. இந்த மாதிரி இடங்கள் வந்துங்க நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, தெரியாதவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் இருப்பாங்க. வாழ்க்கையினுடைய தரம் உயராமல் கண்டிப்பாக அப்படியே ஒரே சம சீரில் போயிட்டுருக்கும். அவங்களுக்கு வெற்றி என்பது வந்து ரொம்ப ரொம்ப சுலபம், கிடைக்கவே கிடைக்காது. நார்மல் லைஃப்லேயே போயிட்டுருப்பாங்க. அப்புறம் திடீர் திடீர்னு வந்துங்க ஜலமூலையில் இருக்கிறதுனால விபத்துக்கள், காரணம் இல்லாமல் விபத்துக்கள் நடக்கும். காரணமே இருக்காது. சும்மா போ ஈசானி மூலையில் வெயிட்டு வைப்பதனால், ஈசானி மூலை என்பது என்ன தெரியுங்களா? சாஸ்திர ரீதியாக ஈசானியம் ஜனனத்திற்கு, நெருதி மரணத்துக்குன்னு சொல்லுவோம். ஈசானியத்தில் வைக்கப்படும் வெயிட்டும் மரணத்தை ஈர்த்து கொடுக்கும். ஆகவே ஈசானிய மூலையில் காம்பவுண்டுக்கு உள்ள இன்சைடில் ஜல மூலையை வெயிட் வைக்கக்கூடாது. அங்கே ஏதாச்சும் திட்டு கட்டி ஒரு மோட்ரு வைக்கிறதோ உயரப்படுத்துவதோ ஆகாது. புல்வெளிகள் மட்டும் வைக்கலாம். முழங்கால் செடிகள் வர்ற அளவுக்கு தான் ஒரு அடி ஒன்றரை அடியில் தான் செடிகள் வைக்கணும். அது ஈசானி மூலையில் வைக்கக்கூடாது. ஈசானி மூலை எனப்படுவது எப்படி பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடம் நாற்பது அடி இருக்குது, நாற்பதுக்கு நாற்பதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மூளை வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த வந்து காலி இடத்துல எடுத்துக்கணும் கணக்கில். நம்ம ரெண்டு அடி தான் சந்துட்டுருப்போம். எப்படிங்க சார் பத்து அடி பார்க்குறது? வடக்கு பகுதியில் ரெண்டுக்கு பத்து, கிழக்கு பகுதியில் ரெண்டுக்கு பத்து ஈசானி மூலையிலேருந்து இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இப்படி கணக்கு போட்டு நீங்கள் அந்த இடத்துல சூப்பராக வெயிட் வைக்காமல் விடுங்க. வெயிட் வைப்பதினால் ஏற்படக்கூடிய நிறை, அதாவது நல்ல விஷயமும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதனால் இது வந்து மிக மிக மோசமான விஷயம் ஈசானியத்தில் வெயிட் வைக்கிறது. ஈசானியத்தில் வெயிட் வச்சா என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அடுத்த ஜெனரேஷன் உருவாகக்கூடிய விஷயங்களை விடவே விடாது.
கணவன் மனைவியும் கூட சேர்ந்து வாழ முடியாதுங்க. சண்டை வந்துடும், சச்சரவு வந்துடும், ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் போயிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக ஈசானி மூலையை தெளிவாக வெயிட் வைக்காமல் பார்த்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் ஈசானி மூலையில் வெயிட் வைக்காதீங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.